மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த மத்தியம வயதிலே ஒரு 30ல இருந்து 40 வயதுக்குள்ள சின்ன வயதுல பெரிய சாதனைய, சார் எங்க தாத்தா வீடு கட்டலை, எங்க அப்பா வீடு கட்டலை, எங்க பாரம்பரியத்துல யாரும் படிக்கல, ஆனா நான் வெளிநாடு போயிட்டேன். கடகம் என்பது சரராசி, நான் வெளிநாடு வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், அல்லது வெளிநாடு வந்து சில தயக்கம் இருந்தது, ஊருக்கு போயிடலாமோன்னு நினைக்கிறேன். அது சின்ன தசா புத்தின்னு சொல்றேன். அதை சந்திர திசை 10 வருஷம் இருக்கு, அதுக்குள்ள ஏதாவது புத்திகள் நடக்கும் இல்லையா?
ஓகே. புத்திகள்.
ஒரு கேது புத்தி நடக்கும், ஒரு ராகு பகவானுடைய புத்தி நடக்கும், ஒரு சனீஸ்வரனுடைய புத்தி நடக்கும், சந்திர பகவானுக்கு பகை கிரகங்களுடைய புத்தி நடக்கும் போது சில மாதங்கள் தடுமாற்றங்கள் வரும், மன தடுமாற்றங்கள் வரும், இருப்போமா போயிடுவோமா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரும்.
புரியுது. கவனமாக இருந்துக்கணும்.
ஆனாலும் நீங்க தாக்கு பிடித்து இருந்துட்டீங்க. ஏன்னா உங்க ராசியாதிபதி செவ்வாய்க்கு சந்திரன் நட்பு கிரகம் ரெண்டும் சேரும்போது நல்ல யோகங்கள் எல்லாம் கிடைக்குது. சசமங்கல யோகம், சசிமங்கல யோகம்லாம் சொல்றாங்க.
சந்திரமங்கல யோகம்.
அருமையான யோகங்கள்லாம் கிடைக்குது. வீடு, வாசல், சொத்து, சுக, பூயம் எல்லாத்தையும் நீங்க சம்பாரிச்சு போடுவீங்க சின்ன வயசுலயே.
ஓகே.
கொஞ்சம் உங்களுக்கு மனத்தடுமாற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து சந்திரன் எதிரா இருக்குன்னு அர்த்தம்.
அந்த அந்த நேரங்களில் அவங்களுக்கு. ஓ.